Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 23/9/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 22/9/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் நேற்று கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 22/9/2025ஓட பாக்கியதாரா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 21. ட்ரா நம்பர் 21க்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 3775, அதாவது 775. நண்பர்களே, 775க்கு நம்ம சேனலை பாருங்கள் 5 கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஏ போல் கொடுத்துட்டோம், அது பார்த்தீங்கன்னா சி போல் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள், ஆல் போர்டில் கிளியராக 5 கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 5 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது 2 டிஜிட் ஆல் போர்டில் 65ன்னு கொடுத்துட்டோம். 75ன்னு கொடுத்துருந்தா அதுவும் பாஸ் ஆகிருக்கும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்திருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா BC பார்த்தீங்கன்னா 85 கொடுத்துட்டோம். பிசியில் வந்து 75 பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது 3 டிஜிட்டில் பாருங்கள், 3 டிஜிட்டில் 715. நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 715. வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 775. பி போர்டு மட்டும் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பி போர்டில் 7 கொடுத்துருந்தோமா, இன்றைக்கு சூப்பராக ஒரு 3 டிஜிட் வெற்றியை பெற்றிருக்கலாம். ஜஸ்ட் ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கிளியராக 5 கொடுத்துட்டோம். அதே போல் பாக்ஸ் நம்பரில் பாருங்கள், 85 கொடுத்துட்டோம். 75 தான் பிசி பாஸ் ஆகிருக்கும். சரி நண்பா, நாளைக்கு 23/9/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் வாங்க. 22ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3775, அதாவது 775. நண்பர்களே, 23/9/2025ஓட SthreeSathi company Srisakthi company draw number பார்த்தீங்கன்னா 498, 498, 498க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A BC. A board பார்த்தீங்கன்னா நாளைக்கு 6 அல்லது 8, ஏ போர்டில் 6 அல்லது 8, பி போர்டு 1 அல்லது 9.
சி போர்டு பார்த்தீங்கன்னா 0 அல்லது 3. நண்பர்களே, ஏபிசி ஏ போர்டில் 6 அல்லது 8, பி போர்டு 1 அல்லது 9, சி போர்டு 0 அல்லது 3. அடுத்தது சிங்கிள் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 அல்லது 7. கண்டிப்பாக 0 அல்லது 7 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் 69, 74, 88. நண்பர்களே, ஏபி போர்டில் 69, 74, 88. அடுத்து பிசி போர்டில் 44, 76, 98. அடுத்து ஏசி போர்டில் 18, 31, 70. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 டிஜிட்டலில் 68. நாளைக்கு 68 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பரில் 896. பாக்ஸ் நம்பரில் 896, 968, 689. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் 896, 968, 689. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 23/9/2025 ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் 498க்கான 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு. ஏபிசி போர்டில் 093, 639, 768. அடுத்தது பார்த்தீங்கன்னா 942, 898, 898. அடுத்தது பார்த்தீங்கன்னா 168. நம்பர். அடுத்தது 168. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 974, 667, 350, 790.
நண்பர்களே, 3 டிஜிட்டில் 23ஆம் தேதிக்கான ட்ரா நம்பர் 498க்கான 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 093 639 768 942 898 168 974 667 350 790. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்தது 4 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A B C, A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 8, டி போர்டில் 8 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.